இன்றைக்கு அவர்களுடைய அந்த பார்வை வந்து இந்த விளக்குமாறு இந்த பக்கத்தில் விழுந்து அதை வழிநடத்தி கொண்டிருக்கிறது வந்து அன்புநெறி கனடாவில் இருக்கின்ற அன்புநெறி குழு.
வீட்டில் விளக்குமாறு செய்ய வசதி இல்லை, இட வசதி இல்லாத காரணத்தால் அவங்க எனக்கு இப்போ கொட்டகை அமைக்கக்கூடிய காசு உதவி செய்திருக்கிறாங்க.
இந்த செய்யக்கூடிய அந்த இதுகள் தான் இல்லை, இந்த கம்பு சீவுற மாதிரி கத்தியால் அதுகளால் சீவி தான் செய்கிறது.
மாற்றுத்திறனாளிகள், கணவர் இல்லாத பெண்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுப்பது தான் எனது நோக்கமாகவும் எனது திட்டமாகவும் இருக்கின்றது.
டின்பால் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த டின்பால் வந்து mannar எங்களோட பகுதிக்குள்ளே இதுவரைக்கும் யாருமே அப்படி ஒரு இதை செய்ய வழி கிடையில. நாங்கள்
எங்களோட வேலை திட்டம் ஃபுல்லாக வந்து எல்லாம் வெளிப்படைத்தன்மையாக இருக்கின்றது. கணக்கில் இருந்து எங்களுடைய வேலை திட்டங்கள்ல இருந்து எல்லாம் நாங்கள் வெளிப்படைத்தன்மையாக நாங்கள் இருக்கிறதால
மாற்றத்தை தேடும் மாற்றுத்திறனாளிகள் என்ற அந்த மகுட வார்த்தையின் பிரகாரமாக எங்களோடு நாங்கள் அந்த பக்கத்திலே போய் பயணிக்கிற போது
பால் குடிச்சு வாழுகிற சிறுவர் மாற்றுத்திறனாளி பிள்ளைகள் வந்து எங்களோட மாந்தை மேற்கில் இருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக mannar மாவட்டத்தில் இருக்கிறார்கள். அவர்களுக்கும் நிறைய உதவிகள், அவர்கள் பம்பஸ் தொடக்கம்.
உழைப்பாளர்களையும் அவர்களுடைய கதைகளையும் தேடி பயணப்படுகிற நாங்கள் இவ்வாரம் mannar மாவட்டத்தை நோக்கி பயணப்பட்டோம். கோடையில் நிலம் வறண்டிருந்தாலும் தமது கடின முயற்சியால் வளமாக்க முயன்று கொண்டிருக்கிற இந்த நிலத்தில் மாற்று வலுவுள்ளவர்கள் ஒன்றாக இணைந்து தமது சமூக பொருளாதார நிலைமைகளை வலுவாக்கும் நோக்கில் செயற்பட்டு வருகிறார்கள். We can என்கிற பெயரில் இயங்கி வருகிற இவ் அமைப்பினூடாக சுய தொழில் முயற்சிகளை ஊக்குவித்தல், அவற்றிற்கான பயிற்சிகளையும் வழிகாட்டுதல்களையும் வழங்குதல், தொடரான கண்காணிப்புகள், சந்தைப்படுத்தல்களுக்கான வாய்ப்புகளை உருவாக்குதல் என்று மனிதநேய பல்வேறு வேலை திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றன. இவ்வாறாக இவ்வமைப்போடு இணைந்து பயணிக்கின்ற அங்கத்தவர்கள் சிலரை மாந்தை மேற்கின் அடம்பன் பகுதியில் அமைந்துள்ள தொழிற்பயிற்சி கூடத்தில் சந்தித்தோம். இது அவர்களின் தன்னம்பிக்கையின் கதை.
நாங்கள் mannar மாவட்டத்திலிருந்து மாந்தை மேற்கில் இருக்கின்ற மாற்றுத்திறனாளி அமைப்பினுடைய வீக்கானுடைய தலைவர் ஏரம்பு சிவானந்தராஜா. அதைவிட mannar மாவட்டத்தின் மாற்றுத்திறனாளி இணையத்தின் ஒரு தலைவராகவும் இருக்கின்றேன். எனவே எல்லாம் உள்ளடக்கிய ஒரு வேலை திட்டமாக நாங்கள் தற்போது செய்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய வீக்கான சொல்லப்போனால் நாங்கள் 2016ஆம் ஆண்டு மாந்தை மேற்கு பகுதியிலே பதிவு செய்யப்பட்ட சமூக சேவை திணைக்களத்துக்கு கீழே பதிவு செய்யப்பட்ட ஒரு அமைப்பாக நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். வீக்கானில் வந்து இங்கே வந்து 415 மாற்றுத்திறனாளிகளை கொண்ட ஒரு பெரிய ஒரு பிரதேசமாக மாந்தை மேற்கில் இருக்கிறோம். அதைவிட 69 சிறுவர் மாற்றுத்திறனாளிகளையும் கொண்ட ஒரு அமைப்பாக எங்களுடைய அமைப்பு இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அதாவது எங்களுடைய இந்த யுத்தம் முடிந்ததுக்கு பிறகு வந்து மாற்றுத்திறனாளிகள் அங்கங்கே இருந்த மாற்றுத்திறனாளிகளை எல்லாத்தையும் நாங்கள் ஒருங்கமைச்சு வீக்கான் என்ற ஒரு பேரோடு நாங்கள் தற்போது இயங்கிக் கொண்டிருக்கிறோம். எங்களுடைய வீக்கான் அமைப்பின் ஊடாக இந்த மாந்தை மேற்கில் இருக்கின்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு பல வேலை திட்டங்களை முன்னெடுக்கின்ற ஒரு அமைப்பாக நாங்கள் இருக்கின்றோம். அதில் இப்போ பிரதானமாக வந்து விளக்கு மர உற்பத்தி, விளக்கு மர உற்பத்தியை நாங்கள் ஒரு பிரதான இலக்காக கொண்டு, அதாவது வீண் விரயமாக்கப்படுகின்ற இந்த ஈக்கில், அதாவது தென்னை மரத்தில் இருந்து வீண் விரயமாக்கப்படுகின்ற அந்த அனைத்து பொருட்களையும் வந்து எரிச்சு சாம்பலாக்குகின்ற காலம்தான் இந்த முற்பகுதி காலப்பகுதி இருந்தது. அப்போ நாங்கள் எல்லாம் வந்து அதை நாங்கள் பிரயோசனப்படுத்தணுன்றதுக்காக நாங்கள் எல்லாத்தையும் நாங்கள் ஒருங்கமைச்சு இந்த விளக்கு மாற பிரதானமாக வந்து விளக்கு மாற பயிற்சியை நாங்கள் இந்த மாந்தை மேற்கு இருக்கின்ற மாற்றுத்திறனாளிகளையும் மாற்றுத்திறனாளி சார்ந்த குடும்பங்கள், மாற்றுத்திறனாளி சாராத குடும்பங்கள், வறுமை கோட்டுக்குள் இருக்கிற குடும்பங்களை இந்த வீண் விரயமாக்கப்படுகின்ற இந்த பொருட்களையும் மனித வளத்தை, அதாவது வீண் விரயமாக்குகின்ற மனித வளத்தையும் வந்து இனங்கண்டு அவர்களை நாங்கள் உள்வாங்கி கிட்டத்தட்ட மாந்தையில் வந்து 35க்கு மேற்பட்ட விளக்குமாறு உற்பத்தியாளர்களை வந்து எமது வீக்கான் தொழிற்கூடத்தின் ஊடாக நாங்கள் அவங்களை பயிற்றுவிக்கப்பட்ட ஒரு நல்ல தரமான விளக்குமாறை உற்பத்தியாக ஆக்குகின்ற ஒரு மனித குழுவை வந்து நாங்கள் இங்கே உருவாக்கியிருக்கிறோம். தொழிற்கூடம் 1, நான் இப்போ தொழிற்கூடம் 1ல இருந்தால் நான் தற்போது கதைத்து கொண்டிருக்கிறேன். தொழிற்கூடம் 2 வந்து மடுப்பகுதியில், அதாவது mannar என்ற பெரிய மடு, அதாவது சன்னாரில் வந்து தொழிற்கூடம் 2 வந்து அங்கே ஒரு மாற்றுத்திறனாளி அவருடைய தலைமையில் அதை நாங்கள் இயக்கி கொண்டிருக்கிறோம்.
நாங்கள் கடந்த வருடத்தில் வந்து நாங்கள் 1 மில்லியன் ரூபா வந்து நாங்கள் இந்த விளக்குமாறினூடாக நாங்கள் ஈட்டியிருக்கின்றோம். அது எங்களுக்கு அல்ல, நாங்கள் இந்த அதை பயிற்றுவிக்கப்பட்ட ஒவ்வொரு பயனாளியும் வந்து கிட்டத்தட்ட 60-70,000 ரூபாய்க்கு மேற்பட்ட வருமானத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவில் இந்த விளக்குமாறை வந்து நாங்கள் ஏற்படுத்தியிருக்கிறோம். இன்றைக்கு பார்த்தா இன்றைக்கு இந்த நான் நின்று கதைக்கிற இந்த இடத்துல வந்து வளர்ச்சி வந்து தென்னை வளம் உள்ள ஒரு பிரதேசமாக இருக்கிறதால நாங்கள் இங்கேயும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 பேரை நாங்கள் உருவாக்கி அவங்கள கையில் கொடுத்துருக்கிறோம். அப்போ எனவே அந்த வீண் விரையாக்கப்பட்ட எரிச்சு சாம்பலாக்குன்ற அந்த ஈக்கில வந்து இன்றைக்கு காசாக நாங்கள் மாற்றிருக்கிறோம். அந்த பெருமை வந்து எங்களை வழி நடத்தி கொண்டிருக்கின்ற அன்புநெறி கனடா அமைப்பை தான் சாரும். இந்த அன்புநெறி கனடா அமைப்பு தான் வந்து எங்களுடைய வீக்கானுடைய முதுகெலும்பாக இருந்து எங்களை வழி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அவர்களுடைய அந்த பார்வை வந்து இந்த விளக்குமாறு இந்த பக்கத்தில் விழுந்து அதை வழிநடத்தி கொண்டிருக்கிறது வந்து அன்புநெறி கனடாவில் இருக்கின்ற அன்புநெறி குழு, அந்த எங்களுடைய அந்த உறவுகளும் அது பிரதானமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற திருவாளர் மைரோன் அவர்களும் வந்து எங்களை நல்ல முறையில் அதை வழி நடத்தி கொண்டு ஒரு கிழமையில 2-3 தடவை வந்து எங்களோட கதைத்து இந்த விளக்குமாறை எப்படி எப்படி செய்யலாம் அல்லது இந்த தென்னையில் உற்பத்தி ஆகிற பொருட்களை மேலதிகமாக என்ன செய்யலாம்னு தொடர்ச்சியாக வந்து எங்களுக்கு நல்ல அட்வைஸில் வந்து எங்களுக்கு நல்ல வழி நடத்தி கொண்டிருக்கிறார். அவருக்கும் நான் இந்த நேரத்திலையும் அன்புநெறி கனடா அமைப்புக்கும் அதே போல அன்புநெறி அமெரிக்கா அமைப்பினரும் வந்து இந்த மரக்கறி கன்றுகளையும் வந்து உற்பத்தி செய்கிறதுக்கு எங்களுக்கு நிதி வளத்தையும் தந்து அது இந்த மாவட்டத்தில் நாங்கள் வேறு மாவட்டத்து இப்போ இங்கே ஒரு மாற்றுத்திறனாளி ஒரு பிள்ளை வந்து அவரோட தலைமையில் நாங்கள் கொடுத்துருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 6000 7000 பேக்கெட் வந்து இன்றைக்கு உற்பத்தி ஆக்கி வன்னி kilinochchi மாவட்டத்துக்கு நாங்கள் அனுப்புறதுக்கு இருக்கிறோம்.
நாங்கள் சந்தித்த ஒவ்வொருவரும் தம்முடைய உற்பத்திகள் மற்றும் குறித்த உற்பத்திகளுடனான தமது பயணத்தின் கதைகளையும் எங்களோடு பகிர்ந்து கொண்டார்கள். இவர்களால் மேற்கொள்ளப்படுகிற உற்பத்தி பொருட்களில் விளக்குமாறு பிரதானமான இடத்தினை வகிக்கிறது. உள்ளூரில் கிடைக்கிற தென்னமீர்க்கு மற்றும் மரத்தடிகள் இதற்கான பிரதானமான உற்பத்தி மூலங்கள் ஆகின்றன.
எனது பேர் மடுநாதன் துஷ்யந்தினி, வேட்டையாமடி சேர்ந்த நான். எனக்கு வந்து தொழில் பயிற்சியை வந்து வீக்கெண்ட் ஊடாக பழக்கி இன்றைக்கு நான் தொழில் செய்து கொண்டிருக்கிறேன்.
2 வருஷமாக இந்த தொழிலை நான் செய்து கொண்டிருக்கிறேன். எனக்கு வந்து வாழ்வை என் வீட்டு தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய மாதிரியும், எனக்கு வெளிநாட்டில் உள்ள அன்பு நெறி, கனடா அன்பு நெறி இதால் எனக்கு நிறைய உதவிகள் செய்திருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த நேரம் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என் எனக்கு வீட்டில் விளக்கமாறு செய்ய வசதி இல்லை, இட வசதி இல்லாத காரணத்தால் அவங்க எனக்கு இப்போ கொட்டகை அமைக்கக்கூடிய காசு உதவி செய்திருக்கிறாங்க. அவங்களுக்கு நிறைய கடமைப்பட்டிருக்கிறேன் நான். அதால் இந்த இதுகளுக்கு நான் அவங்களுக்கு நன்றியை சொல்லிக்கொண்டு, எனக்கு வந்து இப்போ பள்ளிக்கூட செலவுகள், வீட்டு செலவு இதுகளுக்கெல்லாம் இது போதிய இருக்குது. நாங்கள் வந்து இப்போ விளக்கமாக ஈக்கிள் வந்து நான் வந்து விலைக்கு வேண்டதில்லை, நாங்கள் தான் கிழிச்சு எடுக்கிறோம். மற்ற விளக்கமாறு வந்து மாதம் 100, 160 அப்படி அடிக்கிறேன் நான். கடைகளுக்கு போடுறது, மற்றது யாழ்ப்பாணம் அனுப்புகிறேன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் அனுப்புவோம். அதெல்லாம் எங்களுக்கு விளக்கமாறு கொடுக்குறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. விளக்கமாறு எவ்வளோ அடித்தாலும் கொடுக்கக்கூடிய இது எங்களுக்கு இருக்குது. அதெல்லாம் விளக்கமாறுகளை கொடுத்து கொண்டு நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
பருப்பு நான் கிழக்கு கிராமத்தில் வசிக்கிறோம். எனக்கு வந்து 3 பிள்ளைகள் இருக்கிறாங்க. மூத்தது ரெண்டும் ரெட்டை பிள்ளைகள், அதுக்கு பிறகு ஒரு மகன் உண்டு. இந்த விளக்குமாறு உற்பத்தி வந்து சும்மா நாங்கள் இந்த கைத்தொழில் மாதிரி பழகி வந்து செய்தோம். செய்துட்டு ஈக்கில் வந்து விலைக்கு தான் வாங்குறது. கம்புகள் வந்து எங்களோட கிராமத்தில் அதில் வெட்டி எடுக்கிறது. பட் வந்து எங்களுக்கு தை மாதத்துல தான் செய்கிறோம். கஸ்டமர்கள் நாங்கள் இன்னும் பிடிக்கலை. ஒரே ஒரே கடைக்கு தான் கொடுக்குறது. எங்களோட அந்த ஊருக்கு பக்கத்து கடைக்கு தான் கொடுக்குறோம். மற்ற 3 பிள்ளைகள் படிக்கிறாங்க. இந்த படிப்பு செலவு தேவைகள், வாழ்வாதார பொருளாதார பிரச்சனையில் இது ஒன்று செய்தால் பள்ளிக்கூட செலவுகள் அதுகள் போகிறது, நீ சாமான்கள் வாங்குறது. கணவர் வந்து கூலி வேலைக்கு தான் போகிறது. அதெல்லாம் எங்களோட பொருளாதாரத்தை உயர்த்துறதுக்காக இதில் செய்து கொண்டிருக்கிறோம். மற்ற 3 பேரும் ஸ்கூலுக்கு இங்கே தான் வந்து போகிறது. போக்குவரத்து பிரச்சனை அதுகள் 4 கிலோமீட்டர் வரும். பருப்பு கடந்தான்லேருந்து ஆண்டாங்குளம் ஸ்கூலுக்கு வந்து போகிறாங்க. சைக்கிளில் பெருசாக மாறி மாறி ஏற்றுறது, நான் ஏற்றுறது, பாராக்களோட ஏறி வருவாங்க. அப்படி இப்போ நாங்கள் இப்போ தான் செய்ய தொடங்கியிருக்கிறோம். எங்களோட அந்த பெருசாக கடைகள் எங்களுக்கு பிடிக்கலை. இன்னும் ஒரு கடைக்கு தான் வளமையாக கொடுத்து கொண்டிருக்கோம். ஒரு மாதம்டா இப்போ ஒரு 15-20 விளக்கு மாற அப்படி தான் செய்து கொண்டிருக்கிறோம். இனி கடைகள் கஸ்டமர்கள் பிடிச்சா நிறைய கடைகளுக்கு போடுற மாதிரி அதுகள் இந்த செய்யக்கூடிய அந்த இதுகள் தான் இல்லை. இந்த கம்பு சீவுற மாதிரி கத்தியால் அதுகளால் சீவி தான் செய்கிறது. மற்ற ஈக்கில்கள் வந்து விலைக்கு வாங்குறது, மற்ற எல்லாம் கடையில் வாங்கிக்கிறோம். அந்த பேணிகள், அந்த ஆணிகள், அதுகள் இதுகள்.
என்னுடைய பேர் பெருமாள் ரவி. நான் வீக்கேனில் கிராம மட்ட ஒரு இணைப்பாளராகவும் தொழில் பயிற்சியாளராகவும் கடமையாற்றி கொண்டிருக்கிறேன். என்னுடைய இடம் வந்து பள்ளமடு சன்னார். அங்கே வீக்கானுடைய இரண்டாவது தொழிற்கூடம் அமைக்கப்பட்டிருக்கிறது. தற்போது இப்போ கடந்த 2 மாதங்களுக்கு முன்பாக அந்த தொழிற்கூடத்திலே 10 பேருக்கு அந்த அயலில் இருக்கிறதான மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பெண் தலைமைத்துவம் கொண்ட குடும்பங்களுக்கு ஒரு 10 பேரை எடுத்து அங்கே பயிற்சி கொடுக்கப்பட்டு தற்போது அவர்கள் அங்கே அந்த பயிற்சிகளை பெற்று செயற்பட்டு இப்போது உற்பத்தி பொருட்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நான் ஒரு பயிற்சியாளராக பயிற்சி கொடுக்கத்தக்கதாக வருவதற்கு காரணமாக இருந்தது வீக்கன். வீக்கன் தான் எனக்கு ஒரு தொழிலை வந்து அது எனக்கு ஆர்வம் இருந்தது, சிறிதளவு எனக்கு தெரிந்திருந்தது. அதை பெரிதளவாக நல்லபடியாக கற்றுக்கொண்டு மற்றவர் கற்றுக் கொடுக்கத்தக்கதாக வீக்கன் தொழிற்கூடத்தில் இருந்து பயிற்சி ஆசிரியர் 2 பேர் இருந்தார். ஒன்று அறிவன்று சொல்கிறோம், மற்ற இன்னொரு சகோதரன் இப்போ வந்திருக்கிறார். அவரும் இரண்டு பேரிடத்திலையும் வந்து நான் அந்த பயிற்சியை முழுமை பெறுவதற்கு பயின்றிருக்கிறேன். ஆகவே இந்த தொழிற்கூடத்தில் இந்த பயிற்சியை கொடுக்கிறது மட்டுமல்லாமல் எங்களை போன்றவர்களை ஊக்குவித்து வழிநடத்துவதற்கு அன்பு நெறி மிகவும் உறுதுணையாக இருந்திருக்கிறது. அதே போல டென்மார்க்கிலிருந்து உதவி செய்கிறதான அந்த சகோதர உறவுகளும் அதுக்கு உறுதுணையாக இருந்து அவர்களூடாகவே அந்த 10 பேருக்கான பயிற்சிகளும் வழங்கப்பட்டிருக்கிறது. இதற்கு எங்களுக்கு மிகவும் முக்கியத்துவமான, அதாவது எங்களோடு ஒரு நண்பனாக, ஒரு துணைவனாக, அப்படியான ஒரு நல்ல ஒரு தகப்பனாக இருந்து எங்களை வழி நடத்துகிற என்று சொன்னால் குறிப்பாக மயூரனையை நாங்கள் சொல்லலாம். என்றால் நாங்கள் இந்த விஷயத்திலே இந்த தொழிலிலே முன்னேறுவது எப்படி என்று துவண்டு போகிற ஒவ்வொரு நேரத்திலும் அவருடைய ஒவ்வொரு ஆக்கப்பூர்வமான வசனங்களும் வார்த்தைகளும் எங்களை மேன்மற செய்து இன்றைக்கு நாங்கள் எங்களுடைய குடும்பத்தை கொண்டு நடத்தத்தக்கதாக, குடும்பத்தின் அத்தியாவசியங்களை ஓரளவுக்கு பூர்த்தி செய்யத்தக்கதாக இந்த தொழிலானது எங்களுக்கு இப்போ கை கொடுத்திருக்கிறது.
மாற்றத்தை தேடும் மாற்றுத்திறனாளிகள் என்ற அந்த மகுட வார்த்தையின் பிரகாரமாக எங்களோடு நாங்கள் அந்த பக்கத்திலே போய் பயணிக்கிற போது சமூகத்துக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கிறதாக எங்களுடைய ஒரு உணர்வோடு நாங்கள் அதை செய்யக்கூடியதாக இருக்கிறது. என்னென்னு சொன்னால், இந்த விளக்குமாறு உற்பத்தியானது பிளாஸ்டிக் பொருட்களுடைய பயன்பாட்டை தடுப்பது மட்டுமல்லாமல் இதை போன்று நாங்கள் சிறிய விளக்குமாறு உற்பத்தி ஒன்றை செய்திருந்தோம். அப்போ அதை செய்கிற போது எங்களுக்குள்ளாக ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. எப்படி என்று சொன்னால், இன்றைக்கு சிறுவர்கள் வந்து அதிகமாக போன்களோடு அவர்கள் கடந்து போய் அதனூடாக வியாதிப்பட்டு சுயநிலை இழந்து வருத்தப்பட்டிருக்கிறவர்களை பார்க்கும்போது, அதையெல்லாம் கருத்தில் கொண்டு பார்க்கிற போது, அந்த சிறு வயதிலிருந்தே ஆரம்ப காலத்திலே நாங்கள் எப்படியாக எங்களுடைய தாய் தந்தையரோடு கூட சேர்ந்து வீட்டு பணிகளிலும் உறுதுணையாக நின்று அவருடைய ஒவ்வொரு வேலையிலும் உறுதுணையாக நின்றமோ, அவ்விதமாய் மீண்டுமாய் அப்படியாக அந்த சிறுவர்களை கொண்டு வருவதன் ஊடாக அவர்களுக்குள்ள அந்த அன்பு பாசம் என்பது பெருகுவதோடு, இப்படியாப்பட்டதான அந்த பாசம் இல்லாமல் கொண்டு போகிற அந்த போன்களோடு இருந்து மற்றதான ஒரு காரியங்களோடு இருந்து அப்படி போய் அவங்களுடைய வாழ்க்கை சீரழியாதபடி இந்த காரியமானது அவர்களை மீண்டுமாய் அந்த இழந்து போன அந்த காரியத்தை மீண்டும் தாய் தந்தையரோடு செய்வதன் மூடாக அவங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை உருவாக்குவதோடு ஒரு அன்பையும் பாசத்தையும் பிணைப்பையும் குடும்பத்துக்குள்ள ஐக்கியத்தையும் உண்டாக்கவும் அது உறுதுணையாக இருக்கும். அது எப்படி என்று சொன்னால், கூடுதலாக வந்து இது வந்து பெரியாக்களுக்கு நாங்கள் செய்யப்பட்டது. அந்த சின்ன விளக்குமாறு என்று சொன்னால் அது வந்து நேசரி குழந்தைகள் தொடக்கம் 7-8ஆம் ஆண்டு வயது வகுப்பு படிக்கிற மாணவர்கள் வரையும் அது பயன்படுத்தக்கூடியதாக இருக்குது. அப்படி இருக்கிற போது தாய் ஒரு வேலைப்பளுவாக இருக்கிற போது அந்த குழந்தை வந்து தாய்க்கோடு சேர்ந்து அந்த பணியை செய்யவும், தாய் இல்லாத நேரத்திலே அந்த முத்தத்தை கூட்டவும் அதை பெருக்கவும் அதை பராமரிக்கவும் இருக்கிற போது இந்த போன்கள் ஊடாக போகிற காரியங்கள், அந்த செயல்பாடுகள், அதனூடாக வர விளைவுகள், இப்படியாப்பட்ட காரியத்தை விட்டு அவர்களை குடும்பத்தோடு ஐக்கியப்படுத்தி அவர்கள் வழிநடத்தக்கூடியதாகவும் இருக்கும் என்பதை கருத்தில் கொண்டுதான் அப்படியாப்பட்ட காரியத்தை செய்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த காரியத்தினூடாக எங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி வந்திருக்கிறது. நிச்சயமாகவே எங்களூடாக சமூகத்திலே ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும்.
இந்த விளக்குமாறை நாங்கள் வந்து இங்கே 280 ரூபாய்க்கு நாங்கள் விற்கிறோம். 300 ரூபா, 350 ரூபா, 280 ரூபாய்க்கு நாங்கள் கொடுக்குறோம். கடைக்காரர்கள் 320 ரூபா, 350 ரூபாய்க்கு விற்கிறாங்க. எனவே நாங்கள் இந்த வேறு அந்த புத்தளம் மாவட்டம் கொழும்பிலிருந்து வர விளக்குமாறுகள் அல்லது இங்கே உள்ளூரில் அடிக்கிற ஏனைய மாவட்டங்கள் அடிக்கிற விளக்குமாறையும் நாங்கள் பார்க்குறோம். ஆனால் எங்களோட விளக்குமாறு ஒரு தரமான இடத்தை வந்து எல்லா மக்களிடையும் வந்து ஒரு நன்மதிப்பை பெற்றிருக்குது. ஏண்டா எங்களோட விளக்கு மரம் நல்ல உறுதியானதும் தேயும் வரையும் வந்து இந்த தடியும் உடையாது. என்ற காட்டுத்தடிலையும் அடிக்கிறோம், மற்றது ரீப்பையிலையும் போட்டு அடிக்கிறதால எங்களோட விளக்கு மரம் தரமான இடத்தை எங்களோட மக்கள்கிட்ட மற்ற கடையில் வந்து எல்லாம் விரும்பி வாங்கக்கூடிய அளவுக்கு எங்களுடைய உற்பத்தி வீக்கானுடைய விளக்குமாறு உற்பத்தி ஒரு தரமான இடத்தை பெற்றிருக்கிறதை நான் இந்த நேரத்தில் அதை நான் பெருமையோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலேயே இந்த ஐபிசியை நாங்கள் அதில் குறிப்பிட்டு ஆக வேணும். 2021ஆம் ஆண்டு இதே இடத்துல சர்மி அக்காவோட தலைமையில் இங்கே வந்தது. எங்களை ஏற்கனவே நாங்கள் அதாவது விளக்குமாறு நாங்கள் வந்து ஆரம்பிக்கின்ற போது வந்தார்கள். இன்றைக்கு நாங்கள் ஆரம்பித்து நாங்கள் விற்று நாங்கள் 10 லட்சத்துக்கு மேற்பட்ட ஒரு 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 வருமானத்தை எடுத்தது போல வந்திருக்கிறாங்க. அவங்களூடாகவும் இந்த ஏற்கனவே நாங்கள் கதைக்கப்பட்ட விடயங்கள் இந்த ஐபிசினோட, அதாவது ஐபிசியை பொறுத்தவரையில் ஐபிசி வந்து எல்லா மக்கள் உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களாலையும் விரும்பப்படுற ஒரு இதாக இருக்கின்றது. அதனுடைய ஓனராக இருக்கின்ற எங்களுடைய அன்புக்கும் மதிப்புக்குரிய பாஸ்கரன் அண்ணன் அவர்களுக்கும் நாங்கள் இந்த நேரத்தில் எங்களுடைய mannar மாவட்டத்தினுடைய மாற்றுத்திறனாளி சார்பாகவும் பீகான் சார்பாகவும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ அண்மையில் நாங்கள் பீகானூடாக பல உதவி திட்டங்களை நாங்கள் மெயினாக வந்து இந்த mannar மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 309 சிறுவர் மாற்றுத்திறனாளி இருக்கிறோம். 2133 ஒட்டுமொத்தமான மாற்றுத்திறனாளி இருக்கிறோம். அதில் நாங்கள் சிறுவர் மாற்றுத்திறனாளி பிள்ளைகள் வந்து நிறைய சிக்கலுக்கு நிறைய இடைஞ்சல்களுக்களையும் ஒரு குடும்பத்தில் 2-3 மாற்றுத்திறனாளி பிள்ளைகள் 18 வயதுக்கு உட்பட்ட மாற்றுத்திறனாளிகள் சரியான கஷ்டம் துன்பத்துக்குள்ள வறுமை கோட்டுக்குள்ளே இருக்கிறார்கள். அவங்களோட நிலையை பார்த்துக்கொண்டு நான் கடந்த வருஷம் எங்கள்கிட்ட மாட்டுப்பட்டி இருக்கிறது, வீக்காண்ட மாட்டுப்பட்டி இருக்கின்றது. அந்த மாட்டுப்பட்டியிலிருந்து 10 மாடுகளை அதாவது பால் குடிச்சு வாழுகிற சிறுவர் மாற்றுத்திறனாளி பிள்ளைகள் வந்து எங்களோட மாந்தை மேற்கில் இருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக mannar மாவட்டத்தில் இருக்கிறார்கள். அவர்களுக்கும் நிறைய உதவிகள், அவர்கள் பம்பஸ் தொடக்கம் நிறைய உதவி, மருத்துவ உதவி தொடக்கம், போக்குவரத்து தொடக்கம், கல்வி உதவி தொடக்கம், இப்படி நிறைய உதவிகள் எங்களோட மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையாக இருக்கின்றது. நிச்சயம் இந்த ஐபிஸ் தமிழ் ஊடாக பார்க்கின்ற எங்களுடைய புலம்பெயர்ந்து இருக்கிற உங்களால் மட்டும்தான் முடியும். அரசாங்கத்துக்கு கூட இந்த தற்போது அது முடியாமல் இருக்கிற ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. நிச்சயம் இதை பார்க்கின்ற எங்களுடைய புலம்பெயர்ந்திருக்கின்ற எங்களுடைய tamil பேசுகின்ற எங்களுடைய அந்த tamil அந்த அமைப்புகளை வழி நடத்துகின்ற அந்த அமைப்புகள் வந்து முன்வந்து இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த மாற்றுத்திறனாளி அமைப்புக்கு உதவி செய்யணும் என்று நான் அதை கேட்டுக்கொள்கிறேன். அதை விட இப்போ ஒரு அமைப்புண்டு எங்களுக்கு முன்னுக்கு வந்திருக்கிறாங்க. லண்டன் நலம்புரி சங்கம் என்ற அமைப்புண்டு வந்திருக்கிறாங்க. ஒரு பெரிய அளவில் உதவி செய்கிறதுக்கு ஆனால் இன்னும் கிடைக்கல. ஒரு இசை அதாவது mannar மாவட்டத்தில் ஒரு எங்களை இதெல்லாம் ஒழுங்குபடுத்தி இன்றைக்கு லண்டனில் ஒரு பெரிய நிகழ்ச்சி செய்து ஒரு நிதி ஒன்று சேகரிச்சிருக்கிறாங்க. அந்த நிதியும் வந்து எங்களுக்கு வருகின்ற போது இந்த மாற்றுத்திறனாளிகளுடைய வாழ்வாதாரம், தனிப்பட்ட வாழ்வாதாரம், இந்த பிள்ளைகளுடைய மாற்றுத்திறனாளி பிள்ளைகளுடைய வாழ்வாதாரம் வந்து ஓரளவுக்கு மேம்படுத்தப்படும் என்று நான் நினைக்கின்றேன்.
இயல்பாக ஓடிக்கொண்டிருக்கிற வாழ்வின் அடுக்குகளில் எதிர்பாராமல் ஏற்படுகிற இழப்புகள் நமது அன்றாட வாழ்வில் குழப்பங்களை விளைவித்தாலும் அவற்றிலிருந்து மீண்டெழுத்தறிந்த மனிதர்கள் வலிமையானவர்கள். இங்கு கொண்டுவரப்பட்ட வாசனை ஊட்டிகள், ஊதுபத்திகள் மற்றும் விளக்குமாறு போன்றவை இதனையே எமக்கு எடுத்து இயம்பியது.
டின்பால், மற்றது சோப் செய்கிறார்கள் இருக்கிறாங்க, மற்றது சந்தன குச்சி, அத்தர், கொம்பட் செய்கிற ஒரு மாற்றுத்திறனாளியும் வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கும் நிறைய தேவைப்பாடு இருக்குது, நிறைய பிளானிங்கள் வச்சுக்கிறாங்க. அவங்களுக்கும் இந்த இதன் ஊடாக பார்க்கின்ற வழியிலிருந்து பார்க்கின்ற எங்களோட மக்கள், இந்த புலம்பெயர்ந்து இருக்கின்ற மக்கள் வந்து முன்வந்து உதவி செய்தால் அந்த மக்கள் அந்த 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 மாற்றுத்திறனாளிகள், அந்த மாற்றுத்திறனாளி குழுவும் அந்த மாற்றுத்திறனாளியும் தங்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய சந்தர்ப்பம் வந்து இதில் கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
எனது பேர் ராஜன். நான் mannar ஈச்சலவக்கையில் இருக்கிறேன். இப்போ நான் தோட்டங்கள் விவசாயமும் மற்றது அதோடு சேர்ந்து தேன் வளர்ப்பும் செய்து கொண்டு வந்து கொண்டிருக்க காலப்பகுதியில் வந்து எனக்கு வார வருமானம் என்றது கொஞ்சம் காணாம வைக்கிறந்தபடியாக அதை செந்தமிழ் ஊதுபத்தின்னு சொல்லி இவன் mannar அந்த இது வந்து உடையார் கட்டில் 8 வருஷமாக செய்து கொண்டிருக்கிறாங்க. அந்த செந்தமிழ் ஊதுபத்தியை நான் மன்னாருக்கு வந்து ஒரு கிளையை அடுத்து செய்வோம்னு சொல்லி இப்போ வந்து வீட்டை வச்சு செய்து கொண்டிருக்கோம். செந்தமிழ் ஊதுபத்தி, கொம்பட், அத்தர், திரி, அதோடு சேர்த்து இன்னும் வேறு வேறு பொருட்கள் நாங்கள் சேர்க்கிறதுக்கு திட்டமிட்டு வச்சிருக்கிறோம். இது செய்வதனூடாக மாற்றுத்திறனாளிகள், கணவர் இல்லாத பெண்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுப்பது தான் எனது நோக்கமாகவும் எனது திட்டமாகவும் இருக்கின்றது. இதை வந்து நான் இன்னும் பெரிய அளவு விரிவுபடுத்தி செய்கிறதுக்கு பிளான் பண்ணி செய்து கொண்டு போய் கொண்டிருக்கின்றது.
என்னுடைய பெயர் ரோமன். நான் ஆண்டாங்குளம் மன்னாரில் இருக்கிறோம். நான் வந்து பால் உற்பத்தி பொருட்கள், பாலால் என்னென்ன உற்பத்தி பொருட்கள், உணவுப் பொருட்கள் செய்யலுமோ அதுகளை செய்கிறோம். அதிலேயும் பிரதானமாக டின்பால் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த டின்பால் வந்து mannar எங்களோட பகுதிக்குள்ளே இதுவரைக்கும் யாருமே அப்படி ஒரு இதை செய்ய வழி கிடையில. நாங்கள் தெற்கில் இருந்து வார உற்பத்தியை தவிர இப்போ நாங்கள் இந்த இதை செய்ய தொடங்கியிருக்கிறோம். மற்றது விளக்குமாறு, மற்றது சேவ் எக்ஸல் சோப் வகைகள் அதுகளை செய்து கொண்டிருக்கிறோம். கூடுதலாக இப்போ நான் விளக்குமாறு வந்து மடு வலயத்துக்குட்பட்ட பாடசாலைகள் எல்லாத்துக்குமே வந்து என்னுடைய விளக்குமாறுகளை போட்டுக்கொண்டிருக்கிறோம். அதோட மேலதிகமாக தேவையான கடைகளுக்கும் போட்டுக்கொண்டிருக்கிறோம். மற்ற இந்த பால் உற்பத்தியில் வந்து டின்பால் வந்து எங்களுக்கு வெளியில் கடையில் போடுற அளவில் முடியாத காரணம் என்னென்னு சொன்னால், அதை வந்து டின் பேக் பண்ணக்கூடிய மாதிரியான அந்த மிஷினரியல் வசதிகள் இல்லை. தேவையான ஆட்களுக்கு நாங்கள் 1 லிட்டர் can 5 litre கேனுகளில் கடைகளுக்கு வழங்கி கொண்டிருக்கிறோம். இப்போதைக்கு இவ்வளவும் செய்து கொண்டிருக்கிறோம்.
எங்களோட அமைப்பு வந்து வளருவதற்கான அடிப்படை காரணமாக இருக்கின்றது வெளிநாட்டில் புலம்பெயர்ந்திருக்கின்ற எங்களுடைய மக்களால் ஏற்படுத்தப்பட்ட அமைப்புகள். அதில் முதன்மையாக இருக்கிறது வந்து கனடா அன்பு நெறி, அமெரிக்கா அன்பு நெறி, மற்றது கனடா ஈகை, மற்றது tamil பேரவை சமூக மேம்பாட்டு ஆஸ்திரேலியா அமைப்பு, மற்றது வந்து துர்க்கை அறக்கட்டளை, மற்றது அரியாலை உதவும் கரங்கள், மற்ற ஈகை ஈலிங், அதாவது கனடா லண்டனை கொண்டு தலைமையாக கொண்டு இப்படி பல அமைப்புகள் வந்து எங்களோடு இணைந்து வேலை செய்வதற்கு மாற்றுத்திறனாளிகளோடு இணைந்து வேலை செய்வதற்கு நிறைய அமைப்புகள் வந்து முன்வந்து கொண்டிருக்கிறாங்கண்டா. என்னடா எங்களோட வேலை திட்டம் ஃபுல்லாக வந்து எல்லாம் வெளிப்படைத்தன்மையாக இருக்கின்றது. கணக்கில் இருந்து எங்களுடைய வேலை திட்டங்களிலிருந்து எல்லாம் நாங்கள் வெளிப்படைத்தன்மையாக நாங்கள் இருக்கிறதால நிறைய அமைப்புகள் எங்களோட இணைந்து வேலை செய்வதற்கு முன் வந்திருக்கிறார்கள். நாங்கள் 2016ஆம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட அமைப்பாக இருந்தாலும் நாங்கள் தற்போது வந்து 2024ஆம் ஆண்டிலிருந்து எங்களோட mannar மாவட்டத்தில் இருக்கிற பீக்கான மாதிரி அஞ்சு அமைப்பு இருக்கிறாங்க. 5 பிரதேச டிவிஷனை கொண்ட அமைப்பு, 5 அமைப்பு வந்து ஒரு ஒரு பேரை கொண்டு இயங்கி கொண்டிருக்கிறாங்க. நாங்கள் அவங்களுக்கும் வந்து எங்களோட வீக்கான் அமைப்பு வளர்ந்ததை போல அந்த அமைப்புகளையும் வளர்வதற்கு நாங்கள் முயற்சி எடுத்து கொண்டிருக்கிறோம். அதில் வந்து கூடுதலாக வந்து எங்களுக்கு நிதி ஆதரவை தந்து கொண்டிருக்கிறது வந்து அன்பு நெறி கனடா. இன்றைக்கு அன்பு நெறி கனடாவை பார்க்க போனால் வீக்கான் அமைப்பு எப்படி வளர்த்து இன்றைக்கு எங்களை முன்னுக்கு கொண்டு விட்டிருக்கிறார்களோ அதே போல ஏனைய அமைப்புகளையும் முன்னுக்கு கொண்டு வருவதற்கு குழு ரீதியான முயற்சியுடைய அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து 2 அமைப்புகளுக்கு, அதாவது நானாட்டான் இயங்கிக் கொண்டிருக்கிற 4 பெண்களை கொண்ட அந்த அமைப்புக்கு ஒரு கடத்தொகுதியை கட்டி கொடுப்பதற்கு, அதாவது வந்து அன்னம்மா ஆயுள் விற்பனை நிலையம் என்ற ஒரு கடையை அமைச்சு வழங்குவதற்கு நாங்கள் இருக்கிறோம். அதே போல் முசலி டிவிஷன், அதாவது முசலி பிரதேச செயலாளர்கள் இருக்கின்ற 8 பேரை கொண்ட ஒரு மாற்றுத்திறனாளி குழுவினருக்கு வந்து அவங்கள அதாவது நெய்தல் சுவையகம் விற்பனை நிலையம் என்ற ஒரு பேரோட அவங்களுக்கும் 8 பேர் அவங்களுக்கும் ஒரு நிதியை ஒதுக்கப்பட்டு அப்படி எங்களோட வேலை திட்டம் வந்து பரந்து விரிந்து ஒரு செயல்படத்தன்மையாக ஒரு செயல்படக்கூடிய தன்மைக்கு நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம்.
பல கனவுகளோடும் வாழ்தலுக்கான தேடல்களோடும் முயல்கிற இவர்களுக்கு தொழிற்பயிற்சி கூடங்களின் பராமரிப்பு மற்றும் பௌதீக நிலைமைகள் சில சவால்களை கொடுத்தாலும் அவற்றையெல்லாம் புறம் தள்ளி நம்பிக்கையோடு முயற்சிக்கிறார்கள். இவ்வாறான நம்பிக்கையானவர்களுக்கு கரம் கொடுத்து அவர்களது உற்பத்திகளை வளர்ச்சியடைய செய்வதன் மூலம் அவர்களது வாழ்வியலை வளப்படுத்துவது மட்டுமன்றி நமது நிலத்தின் சமூக பொருளாதார இருப்பினையும் தக்க வைத்துக் கொள்ளலாம்.